உன்னுடைய தேவைகளை கவனித்து, நீ கடந்து செல்லுகிற சூழ்நிலையை அவர் கவனித்து பார்த்து சரியான வேளையில அவர் உன்னுடைய வாழ்க்கையில பேசுவார். அவர் பேசினால் அது நடக்கும். கரங்களை தட்டி ஆண்டவருக்கு விசுவாசிக்கிறவங்க நீங்க சொல்லலாம். மாம்சத்துல மனிதருடைய ஆலோசனையை கேட்டு உங்களுடைய சுய புத்தியிலே சார்ந்து எவ்வளவோ எல்லாம் நீங்க பிரயாசப்படுறீங்க. ஆனா சித்திக்காமல் போய்விடுகிறதே, ஏதோ தடுக்கிறது, என்னென்று தெரியாமல் இருக்கிறது அல்லவா? அங்கேதான் ஐயா தேவனுடைய வார்த்தை உனக்கு வர வேண்டும். அடுத்த நிலைக்கு நீ போவதாய் இருந்தால் கர்த்தர் உனக்கு உன்னை குறித்து அவர் பேச வேண்டும். கர்த்தர் பேசி அந்த வாசல் திறக்க வேண்டுமானால் நீ கர்த்தருடைய பாதத்துல அவரை நீ தேடினால், அவரை தேடுகிறவர்கள் அவரை கண்டடைவார்கள் என்று வேதம் சொல்லுகிறபடி, நீ எப்பொழுது உணர்ந்து உணர்வடைந்து உன் இயலாமையில இனி எல்லாமே கர்த்தர் தான் என்று எப்பொழுது உள்ளத்துல தேவனுடைய உதவிக்காக அவரை தேட நீ ஆரம்பிக்கிறாயோ, அது வரைக்கும் வாழ்க்கையில் அடுத்த லெவலுக்கு நீ போக முடியாது.